ஆக்சுவலாக இது வந்து மகத் வந்து இப்போ வர வரேன்னு சொன்னி ஏழு மணி எட்டு மணி வரை நிற்க வச்சு அவர் வந்து இப்போ கேச்ச ஒரு டாக்குமெண்ட் அமைச்சிருக்காரு ஒரு ப்ரொடியூசருக்கு நாங்கள் வந்து பதினஞ்சு ரூபா அக்ரிமெண்ட் போட்டு சைன் பண்ணியிருக்கோம் சார் வந்து எனக்கு இப்போ ஒரு அக்ரிமெண்ட் அமைச்சிருக்காரு நான் வந்து அவனுக்கு சைன் பண்ணணுமா டாக்குமெண்ட் அமைச்சிருக்கான் ஏற்கனவே அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் நாங்கள் வந்து படத்தை ஸ்டார்ட் இது பண்ணி ஒரு ஷூட்டிங் ஃபைனல் கிளைமேக்ஸ் வரும்போது சார் வராது அவர் ஆறு மாதம் ச நம்பரை பிளாக் பண்ணிட்டார் இப்போ பார்த்தீங்கன்னா சார் ஷூட்டிங் இதில் ஒரு ஒம்பது தூரம் கூத்தாடி கூப்பிட்டு வர வச்சா அவர் வந்து லட்சம் சம்பளம் கொடுத்து போக எக்ஸ்ட்ரா கொடுத்தா வருவேன்னு சொல்லிட்டு அவர் அதுக்கு வந்து மியூசிக் டைரக்டர் எல்லாருமே எல்லாரும் வந்து வெளியே வந்து நிற்கிறாங்க சார் இப்போ வந்து எல்லாரும் அம்சிட்டார் சார் மதத் சார் ஐஸ்வர்யா எல்லோரும் வெளியே வந்து கிளம்பிட்டாங்க என்னென்னா நான் ஒரு டாக்மெண்ட்டில் சைன் பண்ணுமா இப்படி ஒரு இப்படி ஒரு இது வந்து பாலிடிக்ஸ் வந்து மகத்து பண்ணுறான் என்கிட்ட சொல்கிறான் உன்ன வந்து படத்தை நான் முடிஞ்ச நீ உன்னோட கண்டென்ட் ஒரு இதை வெளியே அனுப்ப மாட்டேங்கிறான் அவன் எனக்கு அவன் எப்படி பேசுகிறான்னு எனக்கு புரியவில்லை அவரை நம்பி தான் நான் படம் பண்ணுறோம் ஒரு ஹீரோ நம்பி படம் பண்ணுறோம் ஹீரோ தான் உங்களுக்கு கஷ்டப்பட்டு காசு போட்டு படம் பண்றோம் எதுக்கு அவர் என்ன பிரச்சனைன்னு கூட நம்ம கிட்டே பேச மாட்டேங்கிறாரு ஆனால் எல்லார்கிட்டையும் உட்காந்து தேவையில்லாத பா வார்த்தை இருக்காரு இது என்ன சொல்லணும்னு தெரில எனக்கு ஏன்னா இது எதாவது இதுக்கு ஏதாவது என்ன நாங்கள் நானும் ரொம்ப அன்லிமிட்டடா போயிட்டு ரொம்ப ரெண்டு வருஷமாக இதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக சிம் சிம்பு சார் வந்து இந்த படத்தை வந்து டைட்டில் அஞ்சு ஃபர்ஸ்ட் லுக் எல்லாமே பண்ணார் இப்போ பார்த்தீங்கன்னா சிம்பு சாரோட படத்தை நேம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி முப்பது கோடி நஸ்ட் எய்ட் விளையாட்ன்னு சொல்லி ஒரு டாக்குமெண்ட் கொடுத்துருக்காங்க இதே நான் வாங்கிட்டு உட்காந்துருக்கேன் ஒரு ஒரு ரெண்டரை ஒன்றரை வருஷம் ஆகி போச்சு இந்த படத்தை வந்து ஃபைனலில் முடிச்சு காப்பி எடுத்து வச்சுக்கிட்டு நானும் போராடிட்டுருக்கேன் சென்சார் பண்ணி எடுத்து கொடுத்தேன் சென்சார் கட்டுவிட்டு கொண்டு போய் உடனே அதை பார்த்துக்கிட்டு ஒரு பஞ்சாயத்து கொண்டுறாங்க படத்தை ரிலீஸ் பண்ண விடாம அவ்வளோ வேலை பார்க்குறேன் எனக்கு என்ன அவர் ட்ரை பண்ணுறான்னு தெரிய மாட்டேங்குது ஒரு ஓப்பனிங் சாங் மட்டும் பண்ணாமல் வச்சிருக்கோம் ஏன்னா அந்த சா அந்த பாட்டு சிம்பு சார் வச்சு பாடிருக்கோம் இப்போ அந்த சாங் ரிலீஸ் பண்ணலை இப்போ ரிலீஸ் பண்ணால் அப்புறம் கோடி டஸ்ட் நான் நாங்கள் கொடுக்குறது நாங்கள் என்ன அவ்வளோ பெரிய தயாரிப்படலாம் நாங்கள் ஃபர்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் ரெண்டாயிரத்தி ஆறில் படம் பண்ணேன் கலிங்கான் படம் பண்ணேன் ஏதோ ஒரு சின்ன பட்ஜெட்டில் பண்ணோம் சித்து சிவா பாலாங்கிற வச்சு பண்ணோம் அந்த படம் ஏதோ எங்களுக்கு ஒரு சின்ன ப சில பெருசாக நாங்கள் சம்பாதிக்கலை இப்போ ரெண்டாயிரத்தி இருபதில் எடுத்துக்கிட்டு படம் பண்ணோம் கோவிட் டைமில் எங்களுக்கு படம் பெருசாக போகலை சரி ஓகே ரெண்டும் போச்சு இப்போ மறுபடியும் இந்த படமாக நம்ம நல்லா இருக்குன்னு ஆசைப்பட்டா ஒரு ஒரு நாள் இல்லை அது ஐஸ்வர்யதா அவங்க அதுக்கு மேலே என்ன பேசுங்க எதுக்கு வராங்கன்னு தெரியல ஒரு டைம் நல்லா பேசுவாங்க ஒரு டைம் அவங்க இஷ்டத்துக்கு இது பண்ணுறாங்க இப்போ நாங்கள் என்ன தான் பண்ணுறதுன்னு தெரிய மாட்டேங்குது அங்கங்கே சங்கத்துலேயும் நாங்களும் கம்ப்ளைண்ட் பண்ணி வச்சுட்டு உட்காந்துருக்கோம் ஒரு வர மாட்டேங்குது எனக்கு இதுக்கு மேலே என்ன பேசுன்னு தெரியல பட் வந்ததுக்கெல்லாம் நன்றி நான் ஆக்சுவலாக வந்து மகத் வந்து ரொம்ப நல்லா இருக்குதுன்னு பார்த்தேன் அதுவும் கெடுத்துக்கெல்லாம் இங்கே இது பண்ணிட்டாங்க இப்போ இப்போ நாங்களும் கஷ்டப்பட்டு காடில அஞ்சு இவ்வளோ செலவு பண்ணி உட்காந்து பண்ணுறோம் வர்றதுக்கு என்ன ஆன்சர் பண்ணுன்னு தெரில சினிமாவுக்கு வந்து ஒரு எட்டு வருஷம் ஆச்சு ஸோ இதுதான் என்னோடய முதல் மேடை லைக் இவ்வளோ நாள் அங்கே இருட்டில் பின்னாடி உட்காந்துட்டு இங்கே மேடையை பார்த்துட்டு நான் இன்றைக்கி ஃபஸ்ட் டைம் இங்கேருந்து இப்படி பார்க்குறது இது ரொம்ப நல்லாயிருக்கு ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த என்னோடய டேரெக்டர் அண்ட் ப்ரொடியூசர் தேங்க்யூ ஸோ மச் லைக் இந்த ப்ராஜெக்ட் ஆரம்பித்து ஆல்மோஸ்ட் ஒரு ஃபோர் இயர்ஸ் இருக்கும் ஸோ இது ஒரு இந்த ஃபோர் இயர்ஸில் டேரக்டர் த கைண்ட் ஆஃப் ஸ்ட்ரகிள் இயர்ஸ் அண்டகான் அண்ட் உங்கள் ஆர்ட்வோக் எனக்குமே வேஸ்ட்டாக போகிறோம் டேரக்டர் ஸோ இட் இல் பி யூல் ரீச் ஐட்ஸ் ஸோ உங்களோட அந்த டெடிக்கேஷன் அந்த டிட்டர்மினேஷன் கண்டிப்பாக ஐட்ஸ் சொல்லுங்கள் ஸோ அண்ட் பால் சார் பற்றி சொல்லணுன்னா அவரால் மட்டும்தான் இன்றைக்கி நாங்கள் இன்றைக்கி நிற்கிறோம் இந்த இவ்வளோ தூரம் கொண்டு வந்தது பால் சாரால் மட்டும்தான் ஸோ ஹீரோ கைவிடலாம் ஹீரோயின் கைவிடலாம் யார் வேணால் கைவிடலாம் பால் சார் சினிமா அவங்களை கைவிடாது ஸோ கண்டிப்பாக இந்த படம் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி அடையும் ஸோ யார் இருக்காங்களையோ நான் கண்டிப்பாக அவங்க கூட இருப்பேன் அது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் ஸோ டோன்ட் வரி அவௌட் ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து நான் மீடியாவில் இருக்கேன் சேனலில் முத முதல்ல என் லைஃப் ஸ்டார்ட் ஆச்சு அதுக்கப்புறமா வந்து சினிமான்றது வந்துடுன்னா ஒரு எல்லாேருக்கும் எட்டாக கனியாக இருந்தது எனக்கு சீக்கிரமாக ஒரு விஷயம் கிடைச்சது அது வந்து நல்லபடியாக வந்துடுனா பாசிட்டிவாக இப்போ படத்தை நல்லபடியாக முடிச்சிருக்கோம் டைட்டில் கெட்ட ஒன்று பேர் இப் நான் நல்லவனாக தான் இருக்கேன் அதில் வந்துன்னா நல்லபடியாக வந்துடுனா படம் வந்துன்னா வெற்றி பெறதுக்கு நீங்கள் எல்லோரும் சப்போர்ட்டிஃபுல்லாக இருக்கணும் அதே மாதிரி எனக்கு ஃபேமிலி அந்த ஃப்ரெண்ட்ஸு அப்புறம் ப்ரொடியூசர் பால் சாரெல்லாம் வந்து இந்த படம் ஒரு நல்லபடியாக வந்துருன்னா அப்போ முடிஞ்சிருக்கு எனக்கு என் வாழ்க்கைக்கு வந்துட்டேன்னா சில பேருக்கு முன்னாடி தேங்க்ஸ் பண்ணணும்னு நினச்சேன் அது மெயினாக வந்துட்டேன்னா ஆக்சுவலாக அம்மா அண்ட் தம்பி அண்ணா அந்த குடும்பம் அதுக்கப்புறம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸு அவங்களோட விஷயம் வந்துட்டுன்னா எனக்கு ரொம்ப வந்து எல்லோரும் காத்துட்ருக்காங்க இவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அது அதுக்கப்புறம் வந்துருந்தால் என் வாழ்க்கையில் ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து ஒருத்தர் ஃபோ ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து நான் மீடியாவில் இருக்கும்போது எனக்கு ரொம்ப பாஸ்டிவாக இருந்தேன் என்னோடய சர்ஃபை சார் உட்காந்து பார்த்துட்டு இருந்தது ரொம்ப சந்தோஷம் அதுக்கப்புறம் வி கேடி ஐயா எனக்கு வாழ்க்கையில் இனியன்னுன்ற ஒரு கேமராமேன் கொடுத்தேன் அதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் பால் இருக்குது அதுக்கப்புறம் நான் ரெண்டாயிரத்தி ஏழு மக்கள் டிவியில் ஸ்டார்ட் பண்ணேன் அங்கேருந்து என் வாழ்க்கையை வந்து ஒவ்வொரு படிக்கும் உதவியாக இருக்கேன் எங்கள் பிரவீன் அண்ணன் வந்து ரொம்ப நன்றி அவருக்காகவும் அப்புறம் என்னோட கா கொரியோகிராஃபர் வந்து சசி மாஸ்டர் அவர் என்னென்னா என்னோடய ஃப்ரெண்டு எப்படின்னா வெல்விஷர் அவன் என்னென்னா எல்லா கஷ்டத்துலேயும் வந்து கூட இருக்கான் இது அதுக்கப்புறம் வந்து என் ப்ரொடியூசர் தான் வந்துன்னா இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்காக அவ்வளோ போராடிட்டுருக்காரு அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு விஷயம் வந்துடுனா எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டு வந்துட்டுருக்காரு இப்போ இவங்கள எல்லாருமே வந்துடுனா எங்களுக்கு சப்போர்ட்ஃபுல்லாக வந்து சப்போர்ட்ஃபுல்லாக வந்து வந்து நின்றுக்கு எங்களுக்கு வந்துட்டுன்னா ஒரு நிறைய ரெகேஷன் இடத்துல கஷ்டப்பட்டிருக்கோம் அதெல்லாம் வந்துடுனா ப்ரொடியூசராக வந்துருந்தா அவர் கஷ்டப்பட்டு தான் இது பண்ணிருக்காரு அது வந்துருன்னா எமோஷனல் ரொம்ப கஷ்டப்பட்டு முடிச்சிட்டு இவர் தாங்க ஆக்சுவலா எல்லா கஷ்டத்துக்கும் ஒருத்தன் வந்துருன்னா வாழ்க்கையில் வந்துருன்னா காசு படம்லாம் சம்பாதிக்கிறாங்க சும்மா வந்துருன்னா படம் படம் பண்ண வருவாங்க சும்மா இல்லைங்க இதுனா ஒரு ஒரு பாவம் இப்போ நம்ம வீட்டில் இருக்கணும் அந்த ரூபா கொடுக்கிறது யோசிக்கிறாங்க என்னை நம்பி இவ்வளவு போட்டுப்பா வந்து காசு போட்டுகிட்டோ உட்காந்துருக்காரு அவ்வளோ காசு அவ்வளோ இது இவருக்கு வந்துருன்னா இவரோட பர்சனல் லைஃப் கூட ஒரு விஷயம் பண்ணிக்க மாட்டாரு எல்லாம் வந்துடுனா படம் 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 ஒருத்தனை சினிமா வந்துருன்னா இந்த ப்ரொடியூசரை கண்டிப்பாக வந்துருன்னா காப்பாற்றும் ஏன்னா சார் இது மூணாவது படம் சார்க்கு ஒவ்வொரு வாட்டியும் வந்துன்னா படத்தில் வருவார் ஒரு கோட்டை ரூபா விட்டுருப்பார் வருவார் ஒரு கோட்டரூவா விட்டுருப்பார் இந்த படம் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்துன்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு பாசிட்டிவான ஒரு படமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன் நம்புகிறேன் இது என்னன்னா சினிமா ஒருத்தர் தோக்கம் அடிக்காது சார் இ வாழ்க்கையில் வந்து பணம் தோற்று பணம் வரும் போகும் ஆனால் சினிமா வந்து என்னன்னா ஒரு இடத்துல ஒரு நாள் உங்களுக்கு ஜெயிக்க வைக்கும் அந்த நாளுக்காக கண்டிப்பாக நானும் காத்திருக்கேன் சார் என் வாடிக்கையில் வந்து இந்த படம் எனக்கு கடவுள் கொடுத்த வரும் சார் ரொம்ப நன்றி சார் இது ஒரு மகிழ்ச்சியான விழா தான் ஒரு தயாரிப்பாளர் இயக்குனர் சொல்லும்போது தான் குடும்பத்திலேயே ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு யோசிக்க வைக்கிற காலகட்டத்தில் ஒரு தயாரிப்பாளர் கோடிகளை போட்டு படம் எடுக்கிறாங்கன்னா அதுதான் இந்த அவருடைய வரம் அதே போல் இந்த சினிமாவுடைய சாபன்னு கூட சொல்லலாம் காரணம் ஒரு படத்தை வெளியே கொண்டு வரத்துக்கு அந்த போராட்டத்தில் ஒரு தயாரிப்பாளர்களுக்கு உறுதுணையாக ஒரு இயக்குனர் மட்டும் இருந்துவிட்டால் அந்த படம் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் கண்டிப்பாக அந்த படம் வெளியே வரும் அதை யாருமே தடுக்க முடியாது ஒரு இயக்குனர் ஒரு தயாரிப்பாளர்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தாவே அந்த படம் நிச்சயமாக வெளியே வரும் காலதாமதம் ஆகலாம் ஆனால் அந்த படம் வெளியே வந்துடும் ஏன்னா அவங்களுடைய குழந்தை அது எப்படியாக இருந்தாலும் அதை நடக்க வச்சு எல்லாரும் பார்க்கணுன்னு அழகை பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் தமிழ் சினிமா இருக்குது இந்த விழாவில் வந்து நம்மளுடைய தயாரிப்பாளர் பெவின் பால் அவர்கள் எனக்கு ரொம்ப சினிமாவில் வந்து சில ஆட்கள் வந்து ரொம்ப எனக்கு பிடிக்கும் எவ்வளோதான் பிரச்சனைகள் இருந்தாலும் எனக்கு ரொம்ப பிடிக்கும் காரணம் என்னென்னா சினிமாவையே நம்பி எதுவாக இருந்தாலும் அதுலேயே முதலீடு போட்டு போட்டு எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் ஓடி ஓடி பணத்தை வாங்கி அதுக்காகவே போடுற சில சினிமா வர்க்கத்தில் பால் நம்மளுடைய தயாரிப்பால் பாலும் ஒரு ஊர் நான் நினைக்கிறேன் காரணம் வேறு எதுவுமே தெரியாது இந்த சினிமா விட்டு வெளியே போனால் கண்டிப்பாக ராஜா போல இருக்கலாம் அவ்வளோ அளவுக்கு திறமைகள் இருக்குது வேறு பிஸ்னஸ் இருக்குது ஆனால் அதையெல்லாம் தூக்கி விட்டு இந்த சினிமாவில் ஜெயிக்க முடியுன்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து அவனுடைய வருத்தத்தை எல்லாம் உள்ளுக்குள்ளே வச்சுக்கிட்டு ஒரு வருஷத்துக்கு ஒரு ஐநூறு பேருக்கு வேலை கொடுக்கக்கூடிய இடத்துல அப்படி இருக்கும்போது இந்த சினிமா அவரை கண்டிப்பாக காப்பாற்றும் கண்டிப்பாக ஒவ்வொருக்கும் ஒரு இடம் உண்டு அந்த இடத்தில் கண்டிப்பாக பெவின் பால் கண்டிப்பாக இந்த தயாரிப்பாளர் இருப்பார்ன்றது எனக்கு ரொம்ப நம்பிக்கையோடு இருக்குது இதுவே வெற்றிங்க இந்த சினிமா வந்து இந்த படத்தில் வந்து ஹீரோ வரல ஹீரோயினி வரல நடிச்சுங்களாம் வரலன்றதெல்லாம் முக்கியம் கிடையாது சார் இதில் பார்த்துருப்பீங்க டெய்லரில் அந்த சிஜிக்கு எவ்வளோ எவ்வளோ செலவு நடக்குது ஒரு யோகி பாபு அழகாக காமிக்கணுன்னா கூட ஒரு தயாரிப்பாளர் செலவு பண்ணால் தான் யோகி பாபே அழகாக இருக்க முடியும் அந்த ஒரு ஷாட் அந்த கப்பலுக்குள்ளே இருக்கிற ஷாட்டை உருவாக்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்க எவ்வளோ பணம் போட்டிருப்பாங்கன்றது அந்த வழி யாருக்கு தெரியுன்னா அதை தயாரிக்கிற தயாரிப்பாளர்களுக்கும் இயக்குநருக்கு மட்டும்தான் தெரியும் அப்படி செதுக்கக்கூடிய ஒரு நாள் கூட நடிக்கிதுங்க யாராக இருந்தாலும் ஒரு நாள் நடித்த நடிகராக இருந்தாலும் அந்த படத்தை வந்து ப்ரொமோஷன் பண்ணும்போது கண்டிப்பாக அந்த படத்துக்கு ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கும் அவங்களாம் வந்து தோல் கொடுக்கும்போது தான் ஒரு தயாரிப்பாளருக்காக மட்டுமல்ல இந்த தமிழ் சினிமாவுக்கு ஒரு வலுவான சினிமாவை உருவாக்க முடியும் நம்ம ரொம்ப நாள் சோசியல் மீடியாவில் நம்ம கூல் சுரேஷ் ரொம்ப மாலைக்கு வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டார் ஏன்னா ஒரு மாலை எடுத்து ஒரு பொண்ணு கழுத்தில் போட்டார் எங்கே திரும்பினாலும் அதுதான் இருந்தது இவர் வந்து இந்த படத்துக்கு வாழ்த்துறதுக்கு முக்கியமாக வந்து நிற்கிறாருன்னா இப்படிப்பட்ட கலைஞர்கள் தான் சினிமாவில் இருக்கணும் நடிக்க வைக்கணும் அவர் வந்து நிற்கிறார்ல இந்த படத்துக்கு ப்ரொமோஷன் பண்ணணும்னு சொல்லி வந்து நிற்கிறார்ல அதுபோல் எல்லா கலைஞர்களும் வந்து இந்த படத்தை பற்றி பேசும்போது தான் அந்த படம் எல்லா மக்கள்கிட்ட போய் சேரும் ரிலீஸ்க்கு முன்னாடி அது வராது ஒவ்வொரு படங்களுக்கும் நடிகர்கள் வராது ஹீரோ வரலை ஹீரோயினி வரலன்னும்போது நயன்தாரா வரலன்னா பரவாயில்லங்க திரிஷா வரலன்னா பரவாயில்லைங்க சின்ன படங்கள் எடுக்கிற ப்ரொடியூசருக்கும் வரமாட்டேன்னு சொன்னால் அது எதுக்கு படம் எடுக்கணும் ஒரு தயாரிப்பாளர் உங்களை ப்ரொமோஷன் பண்ணுறதுக்கு தான் எந்த தயாரிப்பாளரும் நான் ஒரு கோடி போட்டு அஞ்சு கோடி எடுக்க போகிறேன்ற நம்பிக்கையில் வரல நான் நல்ல படம் எடுப்பேன் ரிலீஸ் பண்ணணுன்ற நம்பிக்கையில் தான் வராங்க அடுத்தவங்களை நம்பி தான் படமான தயாரிப்பாளர்கள் வராங்க அதை நம்பி தான் ஃபைனான்ஸ்க்கு வராங்க இந்த சினிமாவும் அதை நம்பி தான் இருக்குது அப்போ எல்லோரும் அதை சப்போர்ட் பண்ணும்போது தான் அந்த படத்துக்கு ரொம்ப ஒரு எனர்ஜியாக இருக்கும் ஸோ போராடி போராடி ஒரு இயக்குனர் ஒரு தயாரிப்பாளர் மட்டுமே போராடி இந்த ஃபைனல் ஸ்டேஜ் கொண்டு வந்து இந்த ஃபங்க்ஷன் பண்ணி கொண்டு வரதுக்குள்ளே அவங்களுடைய ஒவ்வொரு ரத்தமும் அப்படியே வீணாகிட்டே இருக்குது ஸோ இதனை அது இல்லை இந்த ஆடியோவும் கொஞ்சம் டிலே ஆகினத்துக்கு காரணம் ப்ரெஸ்ஸில் இருக்கிற உங்களுக்கு முதல் முறையாக எங்களுடைய தயாரிப்பாளர் சார்பாக நான் வந்து உண்மையிலேயே சாரி கேட்டுக்கிறேன் காரணம் எங்களுடைய கலைஞருடைய நூற்றாண்டு விழா சிறப்பான விஷயமாக எல்லா கலைஞர்களும் வேலை செஞ்சிகிட்டு இருக்காங்க கடுமையான வேலை இரநூறு பேருக்கு மேலே வேலை செஞ்சிட்ருக்காங்க அதனால தான் ஒவ்வொருத்தரும் தாமதம் ஆச்சு அந்த தாமதத்தை ப்ரோக்ராம் ஷெடியூல் மாற்றி எங்களுடைய ப ஒரு பத்து குடிசுரைனா வரணும் வந்த பிற்பாடு தான் நடத்தணுன்றதுக்காக தான் தள்ளி வச்சுது ப்ரெஸ்ஸில் இருக்க எல்லாருக்குமே உங்களுக்கு ரெக்வஸ்ட் பண்ணி சொல்கிறேன் அதே போல் தலைவர் செயலாளர்கள்லாம் வர முடியாததுக்கு நிறைய இடத்துல வேலை நடக்குது எங்களுடைய இயக்குனர் சங்கத்திலையும் வராதுக்கு வேலை நடக்கிறன்ற காரணத்தினால் அவங்களாம் கலந்துக்க முடியல ஒரு சிறப்பான விழா இங்கே கலந்துருக்கிற எல்லாருமே இந்த படத்தை மோட்டிவேஷன் பண்ணுறது தான் வந்திருக்காங்க அதே போல் இந்த டைலர் பார்த்துருப்பீங்க ரொம்ப அழகாக இருந்தது சாங்கு ரொம்ப மென்மையாக பார்க்குறதுக்கே அழகாக இருந்து டிஏ ஒர்க்கெலாம் ரொம்ப பார்க்குறதுக்கே ஒரு பழிச்சுன்னு ஒரு நல்ல குவாலிட்டி படமாக இருக்குது அதே போல் கேமராமேன் இனியன் சார் ரொம்ப ஹார்ட் ஒர்க் கேமராமேன் அதே போல் பிரபு டைரக்டர் சொல்ல தேவையில்லை எவ்வளோ இருந்தாலும் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் என்னை பார்க்கும்போதெல்லாம் சிரித்திட்டே இருப்பாப்புல எவ்வளோ வேதனைகள் உள்ளே இருந்தாலும் இந்த படத்தை கொண்டு வருவோம் சார் ஜி சொல்லுங்க ஜி சொல்லுங்க ஜின்னு சொல்லு இந்த படத்துக்கு பெரிய சப்போர்ட்டு பிரபு இந்த படம் கண்டிப்பாக வெளியே வரும் இது யாரையும் தடுக்க முடியாது ஒரு சினிமாவை தடுக்கக்கூடிய அதிகாரம் யாருக்குமே இங்கே கிடையாது தயாரிப்பாளர்களுக்கு படம் தயாரிப்பாளர் ரிலீஸ் பண்ணுவார் அதுக்காக தான் நம்ம படம் எடுக்கிறோம் அதில் இருக்கிறவங்க அதில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு வாழ்க்கை ஒரு தவம் இருக்குது நம்ம படம் வெளியே வந்தால் நம்மளுக்கு ஒரு எனர்ஜியாக இருக்கும் அதை நம்பி தான் இத்தனை தொழிலாளர்களும் இத்தனை கலைஞர்களும் இந்த படத்துக்காக பல நாட்கள் பல வருஷங்கள் தேகம் பண்ணியிருக்காங்க இந்த படம் ஒரு மாபெரும் வெற்றி படையமாக அமைய வேண்டும் என்று இறைவனை வேண்டுகிறேன் நன்றி வணக்கம் நன்றி சார் நன்றி சார்